வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி ரொம்பவே குழப்பமான மனநிலையில் பார்லரில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போது வந்த கஸ்டமர் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னம்மா நினச்சிட்ருக்க, எனக்கு க்ரீம் போடுறதுக்கு இவ்வளோ நேரமாம்மா, உட்காந்து யோசிச்சுட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. சாரிங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் ரொம்பவே மாறிட்டீங்க, இந்த பார்லரை பொறுத்த மட்டும் நீங்கள் தான் ரொம்ப அனுபவசாலின்னு சொல்லி உங்கள் ஓனர் சொல்லுவாங்க, நாங்களும் உங்கள்கிட்ட இருப்போம், நல்லா பண்ணி விடுவீங்க. ஆனால் இப்போ சமீபம் சமீபமாகவே நீங்கள் வந்து ஒழுங்காக பண்ணுறதில்ல. நான் ரெண்டு மூணு வாட்டி உங்களை பார்த்துட்டேன், இனிமேல் போட்டு உங்கள் நான் பார்லரே வரமாட்டேன் அப்படின்னுட்டு இருக்கும்போது டவார்னு ஓனர் உள்ளே வந்துடுறாங்க. ரோகிணி என்ன இங்கே சவுண்டாக கேட்குது அப்படிங்கிறாங்க. வாங்க மேடம் வாங்க, உங்கள் ஸ்டாஃபை பற்றி தான் உங்கள்கிட்டே தான் சொல்லணும்னு நினச்சேன். இவங்க வந்து ஒழுங்காக வேலை செய்ய மாட்றாங்க, எங்களுக்கு திருப்தியாகவே இல்லை, எனக்கு க்ரீமை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க எங்கேயோ நின்று அப்படி சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, எப்படிங்க இந்த பார்லருக்கு வர முடியும் அப்படின்னு கேட்கும்போது, என்ன ரோகிணி கஸ்டமர் எல்லாருமே உன்னை வந்து முன்னாடி சூப்பராக பண்ணுறாங்க சூப்பராக பண்ணுறாங்க, நாங்கள் ரோகிணிகிட்ட தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்லர் வேலையை பொறுத்த மட்டும். இப்போ என்னென்னா அவங்களே குறை சொல்லுற அளவுக்கு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் எனக்கு கொஞ்சம் மன வரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ரோகிணி இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்துட்டிங்களா, மக்களுக்காக தான் வந்திருக்கீங்க, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ நம்ம செய்யணும், இல்லை அப்படின்னா வரக்கூடாது. நீங்கள் லீவு கூட எடுத்துக்கிடுங்க, நீங்கள் வேலை பார்த்தா உங்களுக்கு சம்பளம் தர போகிறேன், அப்படி இல்லையா உங்களுக்கு நான் சம்பளம் இங்கே தரப்போகிறதில்ல, நீங்கள் இன்றைக்கி லீவ் வேணால் எடுத்துக்கிடுங்க, எத்தனை நாள் வேணாலும் எடுத்துக்கிடுங்க, என்கிட்ட நிறைய பார்லர் இருக்குது, நிறைய ஆள் இருக்காங்க, அங்கேருந்து கூட இங்கே மாற்றி விட்டுப்பேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வேலைக்குன்னு வந்துட்டு உங்கள் பர்சனல் சிந்தனையை இங்கே சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா வார கஸ்டமர் எப்படி பார்ப்பீங்க? அவங்க தான் நம்மளுக்கு முக்கியம். அவங்கள வச்சு தான் நான் இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன், இந்த அளவுக்கு நான் வளர்ந்துட்டுருக்கேன், சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஒழுங்காக பண்ணாதனால தான் நீங்கள் வச்ச பிரான்ச்சு கூட என்கிட்ட விற்றுட்டீங்களோ நம்ம எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, என்னோடய சூழ்நிலைக்காக தான் நான் வந்து இந்த பார்லரை உங்கள்கிட்ட விற்றேன் போனேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்த கஸ்டமர் சொல்கிறாங்க, மேடம் அங்கே பாருங்கள், உங்களுக்கு உள்ளதை பிறகு வச்சுக்கிடுங்க, எனக்கு திருப்தியாக பண்ண முடியுமான்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி ஒழுங்காக பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்களும் ஒழுங்காக பண்ணி விட்றாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த தொழிலில் நான் எவ்வளோ நாள் இருக்கேன், அது போக எவ்வளோ சூப்பராக பண்ணுவேன், என்கிட்ட பண்ணவங்க என்னை தாண்டி வேறு ஆள்கிட்ட போகவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு நான் பார்லர் வேலை பார்ப்பேன். எங்கள் ஓனரும் வந்த கஸ்டமரை என்னை டேமேஜ் பண்ணுறாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்து மீனாவும் தான், அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓனர்கிட்ட போகிறாங்க. மேடம் எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒரி இருக்குது, அதனால் எனக்கு ஒரு வாரம் லீவ் வேணும் அப்படிங்கிறாங்க. தாராளமாக ஒரு பத்து நாள் கூட எடுத்துக்கங்க ரோகிணி, அதை நான் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் பத்து நாள் கழிச்சும் கூட நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்தால் அப்புறம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. உடனே இன்னொரு பார்லர் உள்ள ஸ்டாஃப் ஃபோன் அடித்து, நீங்கள் இங்கே வாங்க, அப்படிங்கிறாங்க பார்லர் ஓனர். உடனே அந்த ஸ்டாஃபும் வந்துடுறாங்க. ரோகிணி ரொம்ப ஆவேசமாக இங்கே வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. ஏ வித்யா அப்படிங்கிறாங்க. என்னடி நான் அன்னைக்கு தப்பாக எதுவும் பேசிட்டேனா அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் பேசலை, எனக்கு எல்லாமே வேணும்டி அப்படிங்கிறாங்க. என்னடி வேணும்? ஓ நான் பிரியாணி ஆக்கி வச்சுருக்கேன், அது வேணும்னு நினைக்கிறியா? சரி சரி வா சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. பொடி சோத்து மாடி அப்படிங்கிறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க, அவசர அவசரமாக வந்த வந்து என்ன வஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த முத்து மீனாவும் நீ தலையில் தூக்கி வச்சு ஆடுதில்ல, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அவங்க எங்கடி எங்கடி ஆடுறேன், அவங்க எங்கடி இங்கே இருக்காங்க அப்படிங்கிற, என்ன நக்கல் பேச்சு பேசிகிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. உனக்கு இப்போ என்ன தான் பிரச்சனை ரோகிணி, அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த முத்துவும் மீனாவும் தினமும் கிருஷை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏய் உன் பையனை நீ தான் பேச மாட்டேக்க, அவங்களாவது பேசுதாங்க, அதை நினச்சி சந்தோஷப்படுறீ அப்படிங்கிறாங்க. எப்படி சந்தோஷப்பட முடியும்? அந்த முத்து மீனாவும் என்னத்தை நினைக்காங்கன்னு தெரியலை, இல்லை என் மேலே டவுட் வந்துச்சான்னு புரியலை, கிருஷை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் அந்த வீட்டை விட்டே அனுப்பணும், அதுக்கு நான் என்ன பண்ணால் சரியாக வரும் அப்படின்னு எனக்கு தெரியலடி அப்படிங்கிறாங்க. நீனே பெரிய மாஸ்டர், உனக்கு ஆயிரம் ஐடியா இருக்கும், எனக்கெலாம் ஐடியா கேட்பியா அப்படிங்கிறாங்க. உடனே ஏய் உனக்கு தெரிஞ்ச சொல்லு வித்யா அப்படிங்கிறாங்க ரோகிணி. எனக்கு ஐடியாலாம் தெரியலை, அவங்க ரெண்டு பேரும் உங்கள் வீட்டில் இருந்தால் தான் எனக்கு ஒரு சில கதைக்கு ஆகும் அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு ஃப்ரெண்டா, அந்த மீனா உனக்கு ஃப்ரெண்டா அப்படிங்கிறாங்க. நீனும் ஃப்ரெண்டு தான், அந்த மீனாவும் என் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறாங்க. சரி சரி என்னன்னு பண்ணி தொலை, ஆனால் அவங்கள வந்து வீட்டை விட்டு அனுப்பணும், அனுப்ப தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் பாவண்டி அவங்க, அவங்களுக்கு தங்கிறதுக்கே ரூம் இல்லை, உங்கள் ஹாலில் ஒரு ஓரமாக கட்டில் போட்டு அவங்க தூங்கிட்டு வாழ்ந்துட்டு போயிட்டுருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க ரெண்டு பேரும். உண்மையை சொல்ல போனால் நீ சமைக்கிறதில்ல, ஸ்ருதியும் சமைக்கிறதில்ல, ஏன் உங்கள் ஆன்ட்டியும் சமைக்கிறதில்ல. உங்களுக்கு சமைச்சு தர்றது, அந்த வீட்டை சுத்தம் பண்ணுறது, கோலம் போடுறதுலேருந்து எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. ஏன் உங்கள் துணிமணி முதற்கொண்டும் அவங்க வாஷிங் மிஷினில் சோப் போட்டு வைக்காங்க. இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. அவங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா கூடாது அப்படிங்கிறாங்க. சரி என்ன பண்ணு அப்படிங்கும்போது, ஓ ஒரு ஐடியா கிடச்சிருச்சுடி அப்படிங்கிறாங்க. என்னது அப்படிங்கிறாங்க. நீ தானே இப்போ சொன்ன அப்படிங்கிறாங்க. இல்லை என்னத்தையாவது பண்ணு அப்படின்னு சொன்னல அப்படிங்கிறாங்க. நான் சும்மா வாயிலேருந்து சொன்னேன்டி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை உங்களை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு மெடிக்கல் போகிறாங்க. அங்கே போய் இந்த வயிற்றால போகிற மாத்திரை வேணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை ரொம்ப நாளாக வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து செமிக்கவே மாட்டேங்குது, கழிவு பூரா வெளியேறணும், அந்த மாதிரி கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஒரு வாரமாக போகலைன்னா இந்த மாத்திரையை போட்டால் சரியாக இருக்கும், ஆனால் ரெகுலராக இருக்கவங்க போட்டிங்கன்னா வயிற்றால போகிறது நிப்பாட்டவே முடியாது. ஆஸ்பத்திரிக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆஸ்பத்திரியில் இருந்தால் மட்டும்தான் சரியாகும், பார்த்துக்காங்க, இது பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆ அந்த மாதிரி தான் வேணும் கொண்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மாத்திரை வாங்கிக்கிறாங்க.
ஏன் அங்கேயே அதை நல்லா நொறுக்கி தூளாக்கிறாங்க. தூளாக்கி கையில் வச்சுக்கிட்டு நிறையா தேட சொல்கிறாங்க. வித்யா இது என்னன்னு தெரியுதா அப்படிங்கிறாங்க. நீ தான் மெடிக்கலுக்கு முளை போனால் என்னமோ வாங்கிட்டு வந்த சொல்லு அப்படிங்கிறாங்க. இது வயிற்றுல போகிற மாத்திரை அப்படிங்கிறாங்க. சரி இதை என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. இதை நான் நல்லா நொறுக்கி வச்சுருக்கேன், இதை கொண்டு நீ எங்கள் மாமியார் சாப்பாடு சாப்பிட்ற சாப்பாட்டில் போட போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி முத்தையும் மீனாவையும் வீட்டை விட்டு அனுப்பணுன்னு இப்போ உங்கள் மாமியார் அனுப்பலான்னு நினைக்கியா அப்படிங்கிறாங்க. எங்கள் மாமியார் அனுப்புற மாதிரி நான் வேலை பார்த்தா தான் முத்து மீனா வந்து வீட்டை விட்டு போவாங்க. ஏற்கனவே உடம்பை குறைக்கிறதுக்கு மனோஜும் எங்கள் அத்தையும் வந்து ஒரு மருந்தை சாப்பிட்டு அவங்க வயிற்றால் பேதி எடுத்து கிடந்தது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இது வந்து மறுபடியும் இது ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களால தாங்கவே முடியாது. எனக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மீனா வேணும்னே செஞ்சுருக்கா, ஆனால் நான் நல்லா இருக்கிறது அந்த மீனாவுக்கு பிடிக்கல, இந்த மீனாவை இந்த வீட்டை விட்டுட்டே அனுப்பணும் அப்படிம்பாங்க. நானும் என்னால் எந்த அளவுக்கு ஏற்றி விட முடியுமோ ஏற்றி விடுவேன். முடிஞ்சு போச்சா அப்படிங்கிறாங்க. இதனால் உங்கள் அத்தைக்கு எதுவும் ஆயிடாம அப்படிங்கிற, ஒன்றும் ஆகாது, எங்கள் அத்தை ஸ்ட்ராங் தானே அப்படிங்கிறாங்க. சரி பார்த்துக்க, அந்த மீனா மீ முத்தையும் அனுப்புன்னு சொல்லி நீ ஏதாவது வசமாக எதுவும் மாட்டிக்காத அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் மாட்ட மாட்டேன், பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிறாங்க. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் எப்போ இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறாங்க. இங்கே மனோஜ் வந்து தாரணி மேலே பயங்கரமான சிந்தனையில் இருக்காங்க. தாரணி மாதிரி ஒரு ஃபிட்டான ஒரு ஆளை வந்து கல்யாணம் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு மனசுக்குள்ள. அப்புறம் தாரணிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. தாரணி உங்கள் வீட்டில் நல்ல வசதின்னு தானே சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கல்யாணம் முடிக்கும்போது ரொம்ப யோசனை பண்ணி முடிங்க. நான் கூட கல்யாணம் முடித்த முடிக்கும்போது அதை யோசிக்கலை, நல்லா வசதி இருக்கான்னு மட்டும் பார்த்தேன், ஃபிட்டாக இருக்கான்னு நினைக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் ஃபிட்டான ஆளையே கல்யாணம் முடிங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் சார் எப்போவுமே நான் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு தான் இருப்பேன், கல்யாணம் முடிஞ்சாலும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ரோகிணி இங்கே வராங்க ஃபர்னிச்சர் கடைக்கு. என்ன பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. தாரணிக்கு ஃபோன் போகுது. என்ன நினச்சிட்ருக்க நீ, நீ அந்த பொண்ணுகிட்டே தான் பேசிகிட்ருக்கியா வச்சிட்ருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை அம்மாவுக்கு வயிற்றால போச்சுல்ல, எனக்கும் போச்சுல்ல, அது என்ன பண்ணலான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவள் பெரிய மருத்துவச்சி எல்லாத்தையும் சொல்லிடுவாள், ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே தாரணிக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தாரணி கால் பண்ணுறாங்க. என்ன மனோஜ் ஃபோனை வச்சிட்டிங்க அப்படிங்கிறாங்க. ஃபோனை வைக்கலை, ஃபோனை நான் கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன உடனே பொம்பளை குரலில் பேசுகிறீங்க அப்படிங்க. பொம்பளை பேசுனா பொம்பளை குரல் தான் வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் யார் அப்படிங்கிறாங்கன்னா அவரோட ஒய்ஃப் அப்படிங்கிறாங்க. ஐயோ சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னதாங்க நடக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க வந்து கல்யாணம் முடிக்கணும்னா என்ன மாதிரி ஃபிட்டான மாப்பிள்ளை வந்து கல்யாணம் முடிக்க சொன்னேன் அப்படிங்கிறாங்க. நீ ஃபிட்டு என்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீ ஒரு ஆள் அவள் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கீங்களா, என்னத்தையும் பண்ணுங்கள் மனோஜ் நேரம் இல்லையா கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை தாரணிகிட்ட பேசிகிட்டு இருந்தாலும் நேரம் போனால் எனக்கு தெரில அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே வீட்டில் போனோடனே மீனா சமைக்காமல் இருக்கிறாங்க. அப்போ விஜயாட்ட போய் ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி மீனா இன்னும் சமைக்கலையா நைட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இன்னும் வரலை அப்படின்ட்டு முத்து மட்டும் வராரு, மீனா வரல. அப்படியே இப்போ முன்னாடி எங்கடா போனால் நைட்டு சாப்பிட்றதுக்கு சமைக்காமல் ஹோட்டலுக்கு போயிடுவாளோ அப்படிங்கிறாங்க. அப்பாவுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன மீனா நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் வேலை பண்ணுறா, நைட்டே அங்கே போயிட்டா. சரியா, இப்போ நாங்கள் கொண்டு விட்டுட்டு தான் வரேன். அப்பாவுக்கு சமையல் இதில் இருக்குது, நானும் மீனாவும் கடையில் சாப்பிட்டுக்கிறோம், உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னா சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்ப போகிறாங்க. அப்போ முத்தை பார்த்து கேட்குறாங்க, உன் பொண்டாட்டி அங்கே இருந்துட்டானா நாங்களும் எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறாங்க. அதான் சொன்னோம்ல சமைச்சு சாப்பிடுங்க, அப்படி இல்லையா எல்லாருக்குமே ஆர்டர் பண்ண தெரியுமா, ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே சுருதி ரவியும் பார்சலோடு வராங்க. என்ன சுருதி என்ன கையில் இது அப்படிங்கிறாங்க. நைட்டு சாப்பாடு கண்டி மீனாக்கா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, நான் இன்றைக்கி நான் சமைக்கலை, நீங்கள் கடையில் சாப்பிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓ உங்களுக்கெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவா, அப்போ நாங்கள் மட்டும் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் நல்லா சமைப்பீங்களா ஆண்டி, அதான் ரோஹிணி தான் நல்லாவே தோசை சுடுவாங்களே அப்படிங்கிறாங்க. இவ்வளோ தோசை சுடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணி கவர்ந்துக்கிறாங்க. ஆஹா நம்மளுக்கு சரி வராது போலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன அப்படிங்கிறாங்க. நம்ம மூணு பேருக்கும் கடையில் சாப்பாடு ஆர்டர் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, இல்லை ரோஹிணி பணம் ரொம்ப கம்மியாக இருக்குது அக்கௌண்ட்டில், நம்ம மூணு பேருக்கும் ஆர்டர் பண்ணால் எப்படினாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரும், என் அம்மாட்ட சொல்லி தோசை சுட சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே நான் எப்படி சொல்கிறது, நீனே சொல்லு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. போது மனோஜ் வந்து, அம்மா நீங்கள் தான் தோசை சுடுவீங்களே, தோசை சுடுங்க, அந்த மீனா வந்து சட்னி கிட்னி அரைச்சி வச்சுருப்பா ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் சாப்பிட முடியாதுடா, ஏன்னா உன் பொண்டாட்டியை தோசை சுட சொல்லு அப்படிங்கிறாங்க. அம்மா அவள் தோசை சுட்டாலும் நம்ம சாப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி ரோஹிணி வந்துடுறாங்க. மனோஜ் நான் காசு தரேன், நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. மூணு பேரும் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. அண்ணாமலை தோசை சாப்பிட்டுட்ருக்காரு. ஏங்க உங்களுக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க, அப்போ நாங்களாம் சாப்பிட வேண்டாமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, அந்த மீனா புள்ள எல்லா நேரமும் இந்த வீட்டுக்கு சமைக்குது. அந்த பொண்ணுக்கு வேலை வந்துச்சுன்னா அது போய் தான் ஆகணும். அப்போ வந்து சமைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. நீ நடன பள்ளிக்கு போயிட்டு மதியம் வந்துடுது, அதுக்கு மேலே நீ சும்மா தானே இருக்க, உடம்பு குறையலை வைக்கலைங்க, வேலை செஞ்சால் குறைய தான் செய்யும். மீனா ஒரு நேரம் சமைச்சா நீ ஒரு நேரம் சமை, ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறைய போகுது அப்படிங்கிறாங்க. என்னங்க அந்த மீனாவுக்கும் முத்துக்கும் நான் சமைச்சு கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கே சமைச்சு கொடுக்கலனாலும் நீ சாப்பிடணும்ல, அப்புறம் மருமக ரோகிணி சாப்பிட்ணும்ல, மனோஜ் சாப்பிட்ணும்ல, ஏன் நான் சாப்பிட்ணும்ல அப்படின்னு நினச்சிக்க சம அப்படிங்கிறாங்க. நான்லாம் சமைக்க முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. விஜயா பழசையும் கொஞ்சம் நினச்சிப்பாரு, விறகடுப்பில் சமைச்சி சாப்பிட்ட குடும்பத்தில் பிறந்தவ தான் நீனும் நானும் அங்கே அந்த மாதிரி குடும்பத்தில் பிறந்தவன் தான். நம்மளாம் அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணணும். என்ன நகர நாகரிகத்துக்கு வந்த பிறகு எனக்கு பிள்ளைகள் பெருசாகிட்டு எனக்கு வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னேன். அவங்கள பராமரிக்கிறதுக்கே எனக்கு பெரிய நேரம் ஆகுதுன்னு. அப்போ சமையலுக்கு ஒரு ஆளை வச்சோம். இப்போ எல்லாருமே பெரிய பசங்களாகிட்டாங்க, யாரையும் நீ பார்க்க வேண்டியதில்லை, அவங்கவுங்கள அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையானதையாவது நீ சமைச்சு தரலாம்ல அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா, இல்லைங்க வேலைக்கு ஒரு ஆள் வேணால் இப்போ வேணால் வச்சுக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. வேலைக்கு ஆள் வைக்க எல்லோரும் தயார் தான். ஆனால் மீனா மாதிரி சுவையாகவோ ஆரோக்கியமாகவோ இல்லது ஒரு பரிவாக வந்து சாப்பாடு கரெக்டாக தந்துடுவாங்களா? முடியாதுல்ல.
அவங்க எப்படி சீக்கிரம் சமைக்கலாம் அப்படின்னு சமைச்சிட்டு என்னத்தையாவது தருவாங்க. அது டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி டேஸ்ட்டாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால் மீனாவுக்கும் முத்துவுக்கும் மேலே மாடியில் ரூம் கட்டினப்பறம் நான் அவங்களோட போய் சாப்பிட்டு இருந்துக்கிறேன். நீ உன் பையன் மனோஜ் வந்து வேலைக்கு ஆள் வச்சாலும் சரி தான், இல்லை அவங்களா சமைச்சிருந்தாலும் சரி தான், சாப்பிட்டுக்க கீழே அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இந்த முத்து மீனாலாம் பண்ணுறது சரியே கிடையாது. அவங்களாம் மாடியில் ரூம் போய் கட்டக்கூடாது, கட்டினா சரியே இருக்காது அப்படிங்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் அங்கிள், மொட்டை மாடிக்கு போனால் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்குது. அவங்க ரூம் கட்டிட்டாங்கன்னா இவ்வளோ இடம் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன் உங்களுக்கு கூட நீங்கள் ஆத்திர அவசரத்துக்கு போகணுன்னா கூட உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதுக்கு மேலே மொட்டை மாடி வரதானே செய்யும், அதுக்கு போகலாம்ல அப்படிங்கிறாங்க. இல்லை அங்கிள், அதுக்கும் நம்ம ஸ்டெப் ஏறணும்ல அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறார், எப்பா ரோகிணி சொல்லி சரி தானேப்பா, மாடியில் எதுக்கு அவங்க ரூம் கட்டணும் பேசாமல், அதுக்கெல்லாம் நிறைய நடைமுறை வேணும்பா, பெர்மிஷன் வாங்கணும் வைக்கணும், அதோட அவங்கள வந்து வேறு எங்கேயாவது வாடகைக்கு வீடு பார்க்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவும் சொல்கிறாங்க, ஆமாங்க நம்ம கூட வந்து அட்வான்ஸ் கூட கொடுத்துடலாம், டேய் மனோஜ் அட்வான்ஸ் கொடுத்துடலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கும்போது எல்லாருமே இந்த முத்தையும் மீனாவையும் வீட்டை விட்டே அனுப்பணும்னு நினச்சிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை இருக்கும்போது ஒரு சுருதி வராங்க. என்ன ஆண்டி முத்து மீனாவும் தான் அந்த வீட்டை விட்டு போனோம் அப்படின்னா என்ன இது இருக்குது சொல்லுங்கள், அவங்க போகணுன்னா அவங்களே போய்ப்பாங்க, நம்மளெல்லாம் வேணும் இந்த குடும்பத்தோடு இருக்கணும்னு சொல்லி தானே இந்த ஹாலில் ஓரமாக கட்டில் போட்டு தூங்குறாங்க. ஏன் உங்களால் ஒரு நாள் இந்த ஹாலில் குளிரில் தூங்க முடியுமா தூங்க முடியுமா ஆண்டி? அவங்க மொட்டை மாடியிலையும் இந்த ஹால்லையும் தூங்கிட்டு இருக்காங்க. நினச்சி பாருங்கள், அவங்க தான் வந்து என்ன முடிவு எடுக்கணும் எடுக்கணும். நீங்கள் வாடகைக்கு வந்து வீடு பார்த்து கொடுக்குறேங்கிறீங்க, ரோகிணி என்ன அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன இப்போ ஒன்றும் இல்லாமையா இருக்காங்க? டெக்கரேஷன் வேலை பார்க்குறாங்க, மீ மீனா பூ வியாபாரம் பார்க்குறாங்க, முத்து ட்ரைனிங் ஸ்கூல் நடத்துகிறாங்க, கா கார் வாடகைக்கு போகிறாங்க. அவங்கக்கிட்டேயும் வழி வாய்ப்பு இருக்குது. அவங்க நினச்சா நாளைக்கே கூட வீடு பார்க்க முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனால் அந்த குடும்பத்தோடு இருக்கணும், இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க மொட்டை மாடியில் ரூம் கட்டணும்னு நினைக்காங்க. நீங்கள் அவங்களெல்லாம் வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. அதுக்காக மீனாவும் முத்தும் இல்லை அப்படின்னு அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க. அவங்கள பற்றி ஏதாவது பேசுனா நானும் பதில் பேச வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சுருதி சொல்கிறாங்க, இது அம்மா பாசம், அக்கா தங்கச்சி பாசம் அப்படிங்கிறாங்க. அதான் அங்கிள் உண்மை. அங்கிள் நீங்கள் நாங்கள் சாப்பாடு வேண்டுங்க சாப்பிட்றீங்களா அப்படிங்கம்மா. எதை சாப்பிட்டோமா போதுமா அப்படிங்கிறாங்க. சரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் அவங்களும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயா சொல்கிறாங்க ரோகிணிகிட்ட, அந்த மீனா ரொம்பவே மாற்றி வச்சுருக்கா அந்த சுருதியை, சுருதி இருக்கும்போது எதுவும் பேசாதம்மா, அவங்கள எப்படியாவது கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு அனுப்பலாம், ஏதாவது வாய்ப்பு வருதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. இங்கே ரோகிணி நினைக்காங்க, நம்ம கையில் வச்சுருக்க பேதி பவுடரை வந்து கலந்துட வேண்டியதான் சாப்பாட்டில், வேறு வழி கிடையாது. எப்படியும் மீனா நாளைக்கு காலைல வந்துடுவாங்க, வந்துட்டு அத்தை நடன பள்ளிக்கு போவாங்க, அந்த கேப்பில் நம்ம நடன பள்ளிக்கு போகணும். அத்தை சிந்தனையை திசை திருப்பி நம்ம வந்து அந்த சாப்பாடுலையோ இல்லை குழம்புலையோ மிக்ஸ் பண்ணிடணும். பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதை சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது வயிற்றால போய் நிற்காது. இந்த சாப்பாடை சாப்பிட்டதுனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சொல்ல போகிறாங்க. சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் இப்படியான வேலை இந்த மீனா பார்த்துட்டாங்க அப்படி இப்படின்னு நம்ம கிண்டி கிளச்சி விட்டோம்னா கண்டிப்பாக ஆண்டி பயங்கரமாக கோவப்படுவாங்க. சுருதி வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, ஆண்டி அதனால் கடுப்பில் இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி இருந்தாங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து உங்கள் கதை வேறு மாதிரி ஆயிரும், அப்புறம் நீங்கள் மேலே போய் சேர வேண்டியதான் அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சி மனசில் நினைக்காங்க. அதே மாதிரி மீனா காலையிலே வேலை வேலையை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, மீனா நைட்டு பூரா வேலை பார்த்துருக்க, விடிய கிழமை வேலை பார்க்க வேண்டாம், நீ ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ரெஸ்ட் எடுத்தால் சரியாக வராது, அது போக அத்தைக்கு நான் சாப்பாடு கொண்டு போகணும், சாப்பாடு கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு பொரியல் எல்லாம் ரெடி பண்ணி சமையலை ரெடி பண்ணி கொண்டு அங்கே கொண்டு வைக்காங்க. என்னடி நைட்டு பூரா அங்கே இருந்துக்கிட்டு நைட்டு சாப்பாடு யார் சமைப்பா, நாங்கள் கடையில் சாப்பிட்ருக்கோம், மனோஜ் எனக்கு ரோஹிணிக்கு சேர்த்து ஆயிரத்தி இரநூறுவா ஆயிடுச்சு, இவ்வளோதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க அத்தை. எனக்கு அங்கே டெக்கரேஷன் வேலை அவ்வளோ அத்தை, எதை எதுக்கு தான் செலவு பண்ணணும், ஃப்ரிட்ஜில் மாவு இருந்துச்சு எடுத்து ஒரு தேங்காய் சட்னி வச்சுருக்கலாம், இல்லை ஒரு சின்ன சாம்பார் வச்சுருக்கலாம், வீட்டிலேயே சாப்பிட்ருக்கலாம், இதுக்கு எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி சொல்கிறாங்க, அப்புறம் மீனா சொல்கிறதும் சரி தானே, நீங்கள் ஆனால் செலவு பண்ணால் அவள் என்ன செய்வா, அவள் வேலையை பார்த்துருக்கா, இருக்கும்போது சமைச்சு கொண்டு கொடுக்கலையா, மீனா கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கண்ணா சர்வா சொல்லுதாங்க. இல்லைம்மா நீ தூங்கு, ரொம்ப அசதியாக இருக்க, உன் வீட்லேயும் தனியான ரூம் கிடையாது, அங்கே எங்கேயும் தூங்க முடியாது, வா என் பெட்ரூமில் தூங்கு அப்படிங்கும்போது பார்வதி அப்படிங்கிறாங்க. சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கு மீனா அப்படின்னு நல்லா தூங்கிடுறாங்க மீனா. இப்படி இருக்கும்போது இங்கே நைஸாக வராங்க, மதிய நேரம் பார்த்து வராங்க. வந்தோடனே சும்மா ஆண்டி சாப்பிட்டாங்களா சாப்பிடலன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இனிமேல் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா சரி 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 ஆண்டி அப்படிங்க, நீ சாப்பிட்டியாம்மா அப்படிங்க. நான் சாப்பிட்டேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படிங்கும்போது, ஆண்டி எனக்கு தெரிஞ்சவங்க உங்கள் நடன பள்ளியில் சேரணுமா, அவங்க பேசணுமா, இதில் கொஞ்சம் டவர் கிடைக்க மாட்டேதுக்கு, நீங்கள் கொஞ்சம் மாடியில் போய் பேசுகிறீங்களா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதியும் சரி ரோகிணி நானும் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா இருக்கிற ரூமுக்கே போகிறாங்க. சரி ரைட்டு பார்வதி ஆண்டியும் போயிட்டாங்க, ஆண்டியும் ஃபோன் பேச போயிட்டாங்க. இப்போ நம்ம இந்த இதில் என்ன இருக்குது பார்ப்போம்னு சொல்லி திறந்து பார்க்குறாங்க. ஒன்றில் கூட்டு இருக்குது, பொரியல் இருக்குது, இன்னொன்று சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது. அப்போ சரி சாம்பார்லேயும் ரசத்துலேயும் கலந்துருவோம், ரசம் வந்து ஆன்ட்டிக்கு நல்லாவே பிடிக்கும், குடிப்பாங்க, அதுலேயும் போடலான்னு ரெண்டையுமே கலந்து போட்டுறாங்க. இங்கே விஜயா வந்தோடனே ரோகிணி வா சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. பேசிட்டேன், அவங்க நாளை கழிச்சு நடனம் படிக்க வரேன்னு இருக்காங்க அப்படிங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போனால் வாங்கிடுறாங்க. அவங்க எங்கே வருவாங்க, நான் செட் பண்ண ஆள் தானே, பார்லர் வேலை பார்க்குறவங்க ஃபேமிலி மாதிரி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு நினச்சிக்கிறாங்க. இங்கே உடனே சாப்பிட ஆரம்பிக்காங்க. ரசத்தை மண்டி குடிக்காங்க. குடிச்சு கொஞ்ச நேரத்தில் கடமுடா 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 கடமுடாங்குது. இந்த ரோகிணி கலக்கும் போது என்னமோ பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்வதி வீடியோ எடுத்து வச்சிடுறாங்க. இப்போ என்னமோ பண்ணுறா, அது வேறு ஏதாவது கதையானால் நம்ம இதை காமிக்கிறதுக்காவது உதவும்னு சொல்லி அவங்க செல்ஃபோனில் எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த விஷயம் ரோகிணிக்கு தெரியாது, விஜயாவுக்கும் தெரியாது. பார்வதி வீடியோ எடுத்தது ரோகிணியை. அந்த வெடி அந்த பொருளை கலக்கும் போது, வயிற்றால போகிறதுக்குள்ள பொருளை கலக்கும் போது அது தெரியாது. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் கொஞ்ச நேரத்தில் விஜயா கடபடா கடபடா கடபடாங்குது. இங்கே பாத்ரூமுக்கும் பாத்ரூமுக்கும் ஹாலுக்கும் பாத்ரூமுக்கும் ஹாலுக்கும் ஓடிட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. என்னன்னே தெரிலம்மா, வயிற்றால போகுது அப்படிங்கிறாங்க. ஆண்டி என்னாச்சு, என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ சாப்பாடு தானம்மா முன்னாடி சாப்பிட்டேன், வேறு ஒன்றும் சாப்பிடலம்மா அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. ஆண்டி ஆண்டி வாங்க முதல்ல ஆஸ்பத்திரி போய் என்னென்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நேராக ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்து சொல்லுதாங்க, நீங்கள் சாப்பிட்ட பொருளில் தான் இதாக இருக்குது, வயிற்றால போகிற பவுடரை வந்து ரொம்ப சேர்த்துருக்கு அப்படிங்கிறாங்க. என்னது அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஆண்டி பார்த்தீங்களா, நீங்கள் இப்படி ஆகணும்னு சொல்லிட்டு மீனா தான் அப்படி பண்ணியிருப்பாங்க போல் அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்கிறேன். ஆமாம் ஆண்டி அப்படி தான் இப்படி சொன்னாங்க ஆஸ்பத்திரியில் அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரி சொல்கிறாங்க, ரொம்ப குடல் புண்ணாகி போச்சு, அதனால் நீங்கள் ஒரு வாரம் இங்கே ரெஸ்ட் எடுத்தால் தான் முடியும், அது போக நீங்கள் எப்படி இருக்கீங்க எது இருக்கீங்கன்னு செக் பண்ணி தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிறாங்க. சரி டாக்டர் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து அண்ணாமலை எல்லாருக்குமே தகவல் சொல்கிறாங்க. இங்கே மீனாவுக்கும் அந்த தகவல் தெரிஞ்சு மீனா இவங்க பார்வதி எல்லோரும் கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. உடனே மீனாவை பார்த்து விஜயா கத்துறாங்க, பாருங்க என்னை வந்து இப்படி பண்ணி பா பார்க்குறதுல அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. என்னத்தை இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அவளுக்கு நல்லா தூக்கம் வந்துச்சு, அப்போ கூட உங்களுக்கு சமைச்சு கொண்டு கொடுக்கணும்னு கொண்டு கொடுத்தா அப்படிங்கிறாங்க. அதில் தாண்டா என்னமோ போட்டு கொண்டு கொடுத்துருக்கா, அதான் ஆஸ்பத்திரியில் நல்லாவே சொல்கிறாங்களே, நர்சம்மா சொல்லுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சாப்பாட்டில் வந்து அவங்களுக்கு வந்து பேதி போகிற மாத்திரையை கலந்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் பார்வதி, என்ன பேதி போகிற மாத்திரையை கலந்துருக்கா, ரோகிணி நீ தானே கலந்த அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி மீனாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏ பார்வதி என்ன நீ அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோ எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோவை காமிக்கிறாங்க பார்வதி. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.